நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு ulundhu vadagam தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். வெயில் காலத்தில் நம்ம போட்டோன்னா ஒன் இயர் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு முதல்ல ரெண்டு கப் முழு ulundhu எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு மூணு நாலு தடவை நல்லா வந்து கழுவிக்கலாம். இதுலேயே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை நம்ம வடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இல்லைன்னா ஓவர் நைட் கூட நீங்கள் ஊற வச்சிடலாம். இப்போது ஜீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ரெ ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கலாம். நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கருவேப்பிலை அது அது ஒரு ரெண்டு மூணு கொத்து போட்டுக்கலாம். இதை போட்டு நம்ம தண்ணி இல்லாமல் கரகரப்பாக தான் அரைக்கணும். இதுக்கு கொத்தமல்லி எல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ இப்படி அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டுட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா ulundhu வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா தண்ணியை வடிச்சுக்கலாம். இப்போது கிரைண்டரில் போட்டுட்டு நல்லா ஃப்ளஃபியான பேட்டர் மாதிரி வரணும். வடையை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ ஆனியன் பேஸ்ட் நான் போடுறேன். இதுலேயே வந்து நம்ம உப்பு போட்டுக்கிறோம். உப்பு வந்து கல்லுப்பு போடுறோம். இதை போட்டுட்டு நம்ம நல்லா அரைக்கணும். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணியை தெளித்து தெளித்து தான் மாவு அரைக்கணும். மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். இல்லைன்னா vadagam வந்து வராது. நீங்கள் vadagam போடும்போது அது ட்ரை ஆகி வரும்போது அப்படியே ஃப்ளாட் ஆகிடும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ இதில் கடுகு ulundhu ரெண்டோட சேர்ந்துருக்கு. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் வந்து படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காதீங்க. ஸோ ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சிடலாம். இமீடியட்டாக நம்ம vadagam போடலாம். vadagam போடுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய கட்டில் மாதிரி இருந்தது அப்படின்னா க்ளீனான காட்டன் கிளாத் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வடகத்தை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து இது மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து இது மாதிரி தெரியல அப்படின்னா ஷேப் பண்ணுறதுக்கு வராது ஃபஸ்ட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜிப்லாக் பவுச் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பைப்பிங் பேக் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா க்ளீனான ஒரு பால் கவர் அதை எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா லைட்டாக அந்த பேட்டர் போட்டு கீழே வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக இது மாதிரி கூட பண்ணலாம். ஸோ அது வந்து ஒரு ஈஸியான மெத்தடு. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு நல்லா வெயில் இருக்கணும். அப்போ தான் இது காஞ்சு நல்லா வரும். நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் வரைக்குமே இது வந்து தாங்கும். நம்ம வெயிலில் தான் வைக்கணும். ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள், ஸோ தேர்ட் டே வரைக்கும் எப்படி இருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு டே ஈவினிங் எப்படி இருக்குது, இதை விடவே நல்லா வந்து வெயில் அடிக்கும்போது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ரெண்டாவது நாள் மூணாவது நாளும் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த துணியிலேருந்து நம்ம எடுத்துட்டு நம்ம திருப்பி போட்டுட்டு திரும்ப வந்து காய வைப்போம் ஒரு நாள். ஸோ பாருங்கள், இப்படி ஈஸியாக வந்து எடுத்துடலாம். இன்கேஸ் இப்படி எடுக்க முடியலன்னா இந்த காட்டன் கிளாத்தை திருப்பி லைட்டாக தண்ணி தொ தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் எடுங்க, ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஒன்றரை நாள் ரெண்டு நாள் காய வைக்கும்போது இது மாதிரி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம இப்படி குழம்பு பண்ணுறப்போ இல்லைன்னா வந்து தயிர் சாதத்துக்கு வந்து வேணும் ஏதாவது வேணும்னா நம்ம ஊறுகாய் சாப்பிடுவோம். ஆனால் இதை வந்து எண்ணெயில் வறுத்து போட்டுக்கலாம், நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம், நல்லெண்ணெயில் வறுத்து போடலாம், தேங்காய் எண்ணெயில் வறுத்து போடலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். இதை இது மாதிரி குழம்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதை வறுத்தும் நம்ம இப்படி கீரை குழம்பு மேலே போட்டு சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்கும், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.